எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம முட்டை மசாலா கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஆஃப் ஆனியன், நாலு பச்சை மிளகா, நாலு பாதாம் அண்ட் கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறது ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது அண்ட் ஒரு ஆறு முட்டை வந்து வேக வச்சு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம கிரேவி ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அதில் சேர்த்து கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சோண்டு சில்லி பவுடர், தென் கரம் மசாலா, சீரகப்பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவங்கள ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து இது பண்ணிவிட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கணும்னா செம்ம.